Welcome to H&K law info. இன்னைக்கு நம்ம வீடியோல நீங்க ஒரு நிலம் வாங்கியிருக்கீங்க, அந்த நிலத்துல கட்டடம் கட்டி குடியிருந்துட்டு இருக்கீங்க அப்படின்ற போது உங்க பில்டிங்கையோ ஒரு நிலத்தையோ அரசாங்கம் நினைச்சா கையகப்படுத்த முடியுமா? இப்படி தனிப்பட்ட நபர்களோட சொத்தை அரசாங்கம் கையகப்படுத்துவதற்கான அதிகாரத்தை எந்த சட்டம் வழங்கியச்சு? அந்த சட்டம் நிறுவி வந்ததுக்கான வரலாறு என்ன? இந்த கேள்விகளுக்கான பதில் தான் இந்த காணொலி. 1947க்கு முன்பாக இந்திய நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக ஆங்கிலேயர்கள் ஆட்சி நிலவும் பொழுது விவசாய நிலங்களுக்கு விவசாயிகளுக்கு வரி விதிக்கப்பட்டது. அந்த வரிய ஆங்கிலேயர்களுக்கு கலெக்ட் பண்ணி கொடுக்கும் போதுதான் இந்த ஜமீன்தாரி சிஸ்டம்ஸ் எல்லாம் கொண்டு வரப்பட்டது. அப்ப இந்த ஜமீன்தார்ஸ்க்கு வந்துட்டு ஒரு ஜமீன்தாருக்கு கீழே இத்தனை ஏக்கர் நிலம் இருக்கும், அதுல வரி கலெக்ட் பண்ணி பிரிட்டிஷ் கொடுக்கணும், இந்த மாதிரி கான்செப்ட் தான் நம்ம இருந்தது, நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ 1947க்கு அப்புறமா இந்தியா சுதந்திரம் அடைந்ததுக்கு அப்புறமா நமக்கான ஒரு சட்டம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இயற்றும் பொழுது இந்த சொத்துரிமை அப்படின்றத அடிப்படை உரிமைகளுக்கு கீழே தான் வச்சிருந்தாங்க. இப்பதான் நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்க நேரிட்டுச்சு. என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை வந்து இந்தியா மேற்கொண்டு சந்திக்க நேரிட்டுச்சு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இப்ப நம்ம இந்த ஜமீன்தார் சிஸ்டம் நடந்துட்டு இருக்கும் போது ஒரு நபர்களுக்கு கீழேயே அத்தனை வளங்களும் இத்தனை ஏக்கர் கணக்கான நிலங்களை வந்துட்டு ஒரே நபருக்கு கீழே இருந்துச்சு. அந்த மாதிரி எல்லா வளங்களும் ஒரு ஒரு நபருக்கு தனிப்பட்ட நபர்களுக்கு கீழேயே இருக்கும்போது அந்த நம்ம அரசியல் சாசனமைப்பு சட்டத்துக்கு கீழே முகப்புரையில சொல்லப்பட்ட ஒரு சோசியோ எக்கனாமிக் டெவலப்மெண்ட் அந்த அந்த ரிசோர்சஸ் வெல் பேலன்ஸ்டா டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்களா அப்படின்னா பண்ண முடியல. அப்ப வந்து அதாவது சமுதாயத்துல பொருளாதார சமநிலையை அடையணும் அப்படின்ற ஒரு கான்செப்டை பார்க்கும்போதுதான் நமக்கு நில உச்சவரம்பு சட்டம், இந்த மாதிரி ஜமீன்தார் அபாலிஷன் ஆக்ட், இந்த மாதிரியான சட்டங்களை கொண்டு வந்து ரெகுலேட் பண்றாங்க. இந்த உச்சவரம்பு சட்டம்லாம் எதுக்காக கொண்டு வரப்பட்டதுன்னா, ஒரு நபர் இத்தனை ஏக்கர் நிலம் தான் வச்சிருக்க முடியும், இதுக்கு கீழே வச்சிருக்க முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு சீரமைப்பு பண்றதுக்காக இந்த நிலம் சார்ந்த விஷயங்கள்ல சட்டங்கள் இயற்றப்பட்டுச்சு. அப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சொத்துரிமைய அடிப்படை உரிமையா சொல்லியிருக்கும் போது இந்த விடுதலை அடைந்த ஒரு இண்டிபெண்ட் எக்கனாமியா, ஒரு இண்டிபெண்ட் நேஷனா இந்தியா வளர்ந்து வரும் தருவாயில வந்துட்டு இந்த பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் கொண்டு வர்றதுக்காக, நாட்டுடைய வளர்ச்சிக்காக வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வரணும். ஒரு airport, bus stand, railway station, ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன், ஒரு இந்த மாதிரியான விடயங்களை கட்டடங்களா கட்டி ஒரு வளர்ச்சியை நோக்கி போகும்போது பெரும்பாலான வளங்கள், பெரும்பாலான நிலங்கள் ஒரு நபருக்கு பேரு கீழே உரிமைக்கு கீழே இருந்தது. அப்ப வந்து இந்த அரசு நினைச்சா ஒரு தனியார் நபரோட சொத்தை கையகப்படுத்துவதற்கான அதிகாரம் இல்லாம இருந்தது. அப்போ அப்படி எடுத்தாலும் எல்லாரும் வந்து அடிப்படை உரிமைக்கு கீழே சொத்துரிமை வர்றதுனால நிறைய வழக்குகள் தொடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த நிலைமையில தான் 44th அமெண்ட்மெண்ட்ல இந்த அடிப்படை உரிமைக்கு கீழே இருக்கும் சொத்துரிமையை லீகல் ரைட்டா மாத்துறாங்க. ஆர்டிகல் 300A என்ன சொல்லுதுன்னா பிரின்சிபல் ஆஃப் எமினன்ட் டொமைன். இந்த டாக்டரின் எமினன்ட் டொமைன் அப்படின்றதுதான் அரசுக்கு தனிப்பட்ட நபர்களுடைய சொத்தை கையகப்படுத்துவதற்கான அதிகாரத்தை கொடுக்குது. இந்த அரசு எல்லா நிலங்களையும் கையகப்படுத்த முடியாது. ஒரு பொது நலனுக்காக, பொது நலனை கருதி இந்த பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்ஸ்க்காக வேணும் அப்படின்ற பட்சத்துல மட்டும்தான் இந்த நிலங்களை தனிப்பட்ட ஒரு நபர்கிட்ட இருந்து கையகப்படுத்த முடியும்னு சொல்றாங்க. இந்த எமினன்ட் டொமைனுக்கு கீழே ஒரு அரசாங்கம் நிலத்தை கையகப்படுத்தும் பொழுது என்ன உரிய இழப்பீடு தொகை கொடுக்கணும், என்னென்ன மாதிரியான ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, இது என்ன சட்டத்துக்கு கீழே இந்த இழப்பீடு தொகை பத்தியும், இந்த ரீஹாபிலிட்டேஷன், இந்த ஒரு ஒர்க் கொடுக்குற, ஒரு வேலை வாய்ப்பு அமைச்சு கொடுக்கறதோ, இந்த மாதிரியான விஷயங்களை என்ன சட்டத்துக்கு கீழே கொடுத்திருக்காங்க அப்படின்றத மேற்கொண்டு அடுத்தடுத்த காணொலியில பார்க்கலாம். இது சார்ந்த சந்தேகங்கள் எதுவும் இருக்கும் பட்சத்துல கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. Thanks for வாட்சிங்.